எங்கேருந்து வந்தோமோ அங்கேயும் யாரையும் குறை சொல்கிறது இல்லை, போனவங்களையும் குறை சொல்கிறது இல்லை. அப்படி அவருடைய பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அங்கே வந்து நிற்கிறார். அப்போ அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறார், உங்கள் கோச்சு இல்லை, அது வந்து நாங்கள் மினிஸ்டருக்கு கொடுத்துட்டோம், அதனால் நீ கொடுத்துருக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை, நீ செஞ்சது ரைட்டு தான், அதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு சொல்லணுமே, ஏன் சொல்லலைன்னு கேட்டேன். இப்போ எனக்கு கோச்சு கொடுக்கலன்னா இந்த வண்டி திருநெல்வேலியை விட்டு நவராது, ஏன்னா தண்டவாளத்தில் படுக்கிறது எனக்கு பழக்கமான வேலைன்ட்டார். எல்லா வகையிலையும் அவர் எதுவுமே செய்ய முடியாது என்கிற நிலையில் இருந்த கலைஞர் நம்மிடம் கிடைத்தார். நம்மக்கிட்ட மூணு காரல் மார்க்ஸ், மூணு காரல் மார்க்ஸ், ஒரு பெரியார், ஒரு அண்ணா, ஒரு கலைஞர், ஒவ்வொருத்தரும் காரல் மார்க்ஸ்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரு அருமையான விழா, மூணு பேருக்கு நாம் நடத்துகிறோம். மூணும் திராவிட இயக்கத்தினுடைய மறக்க முடியாதவர்கள் மூணு பேருமே. திராவிட இயக்கத்தின் தோற்றுவாய் என்று தந்தை பெரியார் அவர்களை சொல்லலாம். பெரியார்கிட்டேருந்து கருத்து வேறுபாடு கொண்டு அவர்கிட்டேருந்து வெளியில் வந்து கருத்து வேறுபாடு கொண்டு வெளியில் வர்றாங்கல்ல, வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா அவங்கள திட்டுவாங்க. எங்கேருந்து வந்தமோ அவங்கள திட்டுறது இது ஒரு பழக்கம், எங்கே பார்த்தாலும் இருக்கும். அறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை விட்டு வந்தார். ஒரு வார்த்தை அவரை தவறாக பேசவில்லை, ஒரு வார்த்தை கூட அவரை குறைத்து பேசவில்லை. ஏதாவது தந்தை பெரியார் அவர்கள் அவரை பற்றி சொல்லியிருந்தால் கூட என்ன சொல்லுவார் தெரியுமா? காட்டில் யானை பார்த்துருக்கீங்களா?
பெரிய யானை என்ன செய்யும்? தன்னுடைய குட்டி யானையை முட்டி முட்டி தள்ளும். எதுக்கு தெரியுமா? எதிர்ப்பு வந்தால் எப்படி சமாளிப்பது என்பதை கற்றுக் கொடுக்குது. அதுபோல தந்தை பெரியார் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னார். இப்படியே இருந்தார். பெரியார்கிட்ட கற்றுக்க வேண்டிய இன்னொன்று என்னன்னு கேட்டால், அவரை விட்டு யாராவது பிரிஞ்சு போனாலும் அவங்கள திட்ட மாட்டார். சம்பத் அவரை விட்டு போனார், அவரை ஒரு வார்த்தை சொல்லலை. எங்கேருந்து வந்தோமோ அங்கேயும் யாரையும் குறை சொல்கிறது இல்லை, போனவங்களையும் குறை சொல்கிறது இல்லை. அப்படி அவருடைய பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கிட்ட நம்ம கலைஞர். இந்த கலைஞர் தமிழ்நாட்டில் செய்திருக்கிற காரியங்களை வரிசையாக எடுத்து எழுதினோம்னா நூற்றுக்கணக்கான நன்மைகளை இந்த நாட்டுக்காக செய்தவர் த கலைஞர் அவர்கள். ஆனால் கலைஞருடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? போராட்ட வாழ்க்கை தான். எல்லாத்துலேயுமே அவருக்கு போராட்டம்தான். நான் அவருடைய ஊரை சேர்ந்தவன். நான் திருவாரூர். அவர் எங்கள் திருவாரூரில் தான் படித்து எல்லாம் பண்ணார். நான் அவர் படித்த பள்ளிக்கூடத்தில் நான் வாத்தியாராக இருந்தேன். இதை நான் கலைஞர்கிட்ட சொன்னேன். இந்த வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பட்டிமன்றம் பேசணும். அப்போ என்னை திருவாரூர்னு எல்லோரும் சொன்னாங்க. அப்போ தான் நான் முத முத கலைஞர் அவர்களை பார்க்குறேன். இறங்கி அவர்கிட்ட போய் சொல்லிட்டு போகலான்ட்டு போனேன். என்னய்யா உங்களை திருவாரூர்னு சொன்னாங்களே, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். நீங்கள் படித்த பள்ளிக்கூடத்தில் நான் வாத்தியார் வேலை பார்த்தேன்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கப்படாதா, நான் உங்ககிட்ட படிச்சிருப்பேனே என்ன. அவர் அப்படி தான். அவர் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து திருக்குவளையிலேருந்து வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்றதுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போனால் சேர வேண்டியதானங்க. அதுவும் அந்த காலத்தில் சேர்றது என்ன கஷ்டமா? சுலபமாக சேரலாம்ல. அவரால் சேர முடியலங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்றது கூட அவரால் சுலபமாக சேர முடியல. இவரை கொண்டு போனால் நீ கிராமத்தில் படிச்சிருக்க, இந்த பள்ளிக்கூடத்துக்கு நீ ச தகுதி இல்லை, சேர்த்துக்க முடியாதுங்கிறாங்க. சரி, எட்டாவதுல சேர்க்க வேணாம், ஏழாவதுல சேர்த்துங்களாங்கிறார். நீ ஏழாவதுக்கும் ஃபிட்டு இல்லை, யோ அஞ்சாவதுலேயாவது சேர்த்துக்கையாங்கிறார்.
சேர்க்க முடியாதுங்கிறாரு அந்த ஹெட் மாஸ்டர். நீ இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள ஸ்டாண்டர்டு உனக்கு இல்லை, அதனால் சேர முடியாதுங்கிறார். அப்போ வந்து விட்டுட்டு அவர் வரல. அதான் கலைஞருடைய குணம்ங்கிறது அதுதான். சொல்கிறார், இந்த எய்த்தாப்புல குளம் இருக்குல்ல, ஆமாம், அதில் விழுந்து இப்போ செத்து போடுவேன், சும்மா சாவேன்னு நினச்சிட்டு இருக்காத, நீ இடம் கொடுக்காததுனால தான் சாவுறேன்னு எழுதி வச்சுட்டு சாவேன்னு. சரி சேர்ந்துக்கடான்னார். அப்படி தான் இந்த பள்ளிக்கூடத்தில் எந்த காரியத்தையும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு போராடி தான் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாகவே இருக்குது. திருநெல்வேலியில் போய் பேசி முடிச்சுட்டு அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார், எம்ஜிஆர் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது ட்ரெயினில் அவர் வந்து ஒரு ஏசி கோச், தனி கோச்சு ரிசர்வ் பண்ணியிருக்கார். அங்கே வந்து நிற்கிறார். அப்போ அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறார், உங்கள் கோச்சு இல்லை சார், கேன்சல் ஆகிட்டு. ஏன்? இல்லை, அது வந்து நாங்கள் மினிஸ்டருக்கு கொடுத்துட்டோம், புரோட்டோக்கால் படி அப்படி தான் கொடுக்கணும், அதனால் கொடுத்தாச்சு. அதனால் நீ கொடுத்துருக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை, நீ செஞ்சது ரைட்டு தான். அதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு சொல்லணுமே, ஏன் சொல்லலைன்னு கேட்டேன். இப்போ நான் எப்படி போவேன்? நான் வேறு ஏற்பாடு என்ன பண்ண முடியும்? இல்லைங்க, கொஞ்சம் தயவு செய்து, தயவு செய்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு கோச்சு கொடுக்கலன்னா இந்த வண்டி திருநெல்வேலியை விட்டு நவராது. ஏன்னா தண்டவாளத்தில் படுக்கிறது எனக்கு பழக்கமான வேலைன்ட்டு. இப்போது அந்த மந்திரி யார் இருக்கா தெரியுமா? நாஞ்சில் மனோகரன். நாஞ்சில் மனோகரன் அந்த வண்டியிலேருந்து இறங்கி வந்துட்டார். வந்து கலைஞர்கிட்ட சொல்கிறார், நீங்கள் போங்க, நான் நாளைக்கு வர்றேன். யோ, உன் உரிமையை ஏன் விட்டு கொடுக்குற? உனக்கு கொடுத்ததை நான் தப்புன்னு சொல்லலை, எனக்கு கொடுக்காதது தான் தப்பு. நீ போ, நீ உட்கார், நான் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் அப்படின்ட்டார். அவர் வந்து கெஞ்சுறார், இல்லையா எனக்கு கொடுக்காம வண்டி நவராது. இப்போ என்ன பண்ணால், ஒரு வடநாட்டுக்காரவங்க யாரோ அது மாதிரி ஒரு தனி கோச்சு ரிசர்வ் பண்ணி வந்திருக்காங்க. அவர்கிட்ட போய் இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கெஞ்சி, யோ வண்டியே போவாதியா, நீ இரு, உனக்கு அடுத்தபடி வர்ற வண்டியில் உனக்கு நான் கோச்செல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன், இப்போ விடு அப்படின்னு அவரை இறங்க சொல்லி அந்த வண்டியை சுத்தம் பண்ணி அப்புறமா போய் கலைஞரை ஏற்றி அதுக்கு பிறகு தான் வண்டி புறப்படுது.
இதுதான் கலைஞர். சாதாரணமாக வர வேண்டியது வரல பாருங்க, போராடிட்டு தான் வரணும். அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போராடிட்டே தான் வருவார். நமக்கு கிடைச்சிருக்கிற தலைவர்கள் எப்படிப்பட்டவங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும் முதல்ல. உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத தலைவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் மாதிரி ஒருத்தர் கிடைக்கலையேன்னு உலகமே ஏங்குது. இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்கலையே, இப்படி போராடக்கூடியவர். ஒரு குடிசெய்வல் என்பார்க்கு மானம் இல்லை, மானத்தை பார்க்கக்கூடாதுன்னு சாணியால் அடித்தாலும் சரி, மலத்தை அள்ளி வீசினாலும் பொறுத்து கொண்டு இந்த சமுதாயத்தை முன்னேற்றணும்னு பாடுபடுற ஒரு மா மனிதர் வேற எந்த சமுதாயத்துக்கு கிடைச்சார்கள்? நமக்கு தான் கிடைச்சார். நமக்கு தான் தந்தை பெரியார் கிடைச்சார். இந்த மாதிரி ஒருத்தர் பீகாரில் இல்லையே, இந்த மாதிரி ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தில் இல்லையே. இருந்திருந்தால் அவங்களுக்கு இந்த உணர்ச்சி வந்திருக்குமே, அவங்களுக்கெல்லாம் வரலையே. அங்கே எவ்வளவு அடக்குமுறை என்ன பண்ணாலும் அப்படி தான் இருக்குது, தெரிஞ்சுக்கலையே அவங்க. முல்லா கதையில் ஒரு கதை உண்டு, நல்ல கதை. முல்லா அவன் நண்பன் ரொமைன்னு ஒருத்தன் போகிறான், அவனை கூப்பிட்றான். ரொமைன் இங்கே வா. வந்தான். நான் ஒன்று கேட்குறேன், சொல்கிறியா? சொல்லு. என் பொண்டாட்டி இருக்காள, அவள் பேசி கேட்டிருக்கியா நீ? கர்ண கடூரமாக இருக்குடா அவள் பேசுகிறது, கோட்டம் அலறுற மாதிரி இருக்குது. உன் முண்டாட்டி எப்படின்னு கேட்டான். என் முண்டாட்டி பேசினான்னா அப்படியே குயில் கூவுற மாதிரி இருக்குமே. சரி, என் முண்டாட்டி மூஞ்ச பார்த்துருக்கியா? எவ்வளவு கேவலமாக இருக்குது. உன் முண்டாட்டி மூஞ்சி எப்படின்னா, ஆ அப்படியே அழகு பிம்பம்ல அப்படின்னா. இவளுக்கு கூந்தல் பாரு, எலிவால் மாதிரி இருக்குடா உன் முண்டாட்டிக்கு எப்படின்னா, அப்படியே கூந்தல் அப்படி எடுத்து விட்டா கீழே வந்து தனியாக விழுகும் அப்படின்னா அப்படி இருக்கும், அப்படிப்பட்ட கூந்தல் அப்படி இப்படின்னா எல்லாம் சொன்னான். இவன் நடக்கிறத பற்றியா, அண்ணன் வாத்து நடக்கிற மாதிரி நடக்கிறாடா, உன் முண்டாட்டி எப்படி நடப்பான்னு, அன்ன பறவை மாதிரி நடப்பாடா, அவள் நடக்கிறதே அண்ணன் நடை அப்படி. அப்படிலாம் எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் கேட்டான், ஆமாம் இப்படியெல்லாம் இருந்து ஏன்டா என் பொண்டாட்டி பின்னாலேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டான். இவ்வளவு நல்ல மனைவியை வச்சுருக்கான், வச்சுக்கிட்டு இவன் பொண்டாட்டி பின்னால் இதே மோசமாக இருக்குது, அது பின்னால் சுற்றுறான்னா. நம்ம நினச்சி பார்த்தோம்னா நமக்கு கிடைத்த தலைவர்கள் எவ்வளவு போற்றமான்னு கேட்டோம்னா போற்றலை. அந்த கதை இதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குதுங்கிறதுக்காக சொல்கிறேன். நமக்கு கிடைத்திருக்கிற தலைவர்களை போற்ற நாம் தவறி இருக்கிறோம். தந்தை பெரியாரை தலைமேல் வைத்து கொண்டாடணும். அறிஞர் அண்ணா ஏ அவருடைய பேச்சை கேட் நான் வந்து அவர் பேச்சு நிறைய கேட்டிருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பேச்சு நல்ல பேச்சு கேட்டிருக்கேன். அவருடைய பேச்சு எப்படி தெரியுமா? திருப்பரங்குன்றம் மாநாட்டில் பேசின பேச்சை கேட்டேன். அதில் ஒரு அருமையான பேச்சு. ராஜா சார் முத்தையா செட்டியார் வீட்டில் விருந்து கொடுக்குறாராம். கானாடு காத்தானில் விருந்து கொடுக்குறார். அந்த விருந்துக்கு அப்போ ஜஸ்டிஸ் கட்சி ஜஸ்டிஸ் கட்சி இருந்த காலம், அதில் அண்ணாவெல்லாம் இருக்கிறார். அங்கே பொப்பிலி ராஜாவிலேருந்து அவங்க இவங்கலேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. விருந்து விருந்து இன்னும் ஆரம்பிக்கலை, நேரமாகும் போல இருக்குது. எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நேரமாகும் போல இருக்குது. அண்ணா மறுநாள் காலை சாய் காலையில் இங்கே சென்னையில் வந்து பேசணும். டிக்கெட் வாங்கியிருக்கிறார் ட்ரெயினுக்கு. இதை பார்த்தாக்கா இந்த சா விருந்தை பார்த்தோம்னாக்கா அங்கே ட்ரெயினை விட்டுடுவோம், ட்ரெயின் போயிடும் போல இருக்கே, இது நேரமாகும் போல இருக்கேன்ட்டு நேராக ராஜா சார் முத்தையா செட்டியார்கிட்ட போய், ஐயா எனக்கு நான் நாளைக்கு காலையில் சென்னையில் இருக்கணும், நீங்கள் போகிற போக்கை பார்த்தா ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குது, எல்லாருமே பெரியவங்களாக இருக்கீங்க, எனக்கு இவ்வளோ நேரம் இருக்க முடியாது, இந்த விருந்து வேண்டாம், நான் போய் ட்ரெயினுக்கு போயிடுறேன் அப்படின்னு. அப்படியா, அப்போ வாங்கய்யா அப்படின்னு உள்ளே அழைச்சிட்டு போய் என்ன தயாராக இருக்கோ அதை எடுத்து வச்சு சாப்பிட சொல்லிவிட்டு, அவருடைய கார் புத்தம் புது அவர் ராஜா சார் கார் எப்படி இருக்கும் அந்த காரை கொடுத்து போங்கங்கிறார். காரைக்குடி போனவங்களுக்கு தெரியும், வழியில் காடு மாதிரி இருக்கும். அதில் போகும்போது கார் நின்றுடுது. கப்பல் மாதிரி இருக்கக்கூடிய புத்தம் புது கார் ரிப்பேர் ஆகி நிற்கிது. டிரைவர் கீழே இறங்கிட்டார். பேனட்டை திறந்து வச்சுக்கிட்டு என்னமோ பார்த்துட்டு இருக்கார். இருட்டில் ஒன்றுமே தெரியல. அவர் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு சுறுசுறுப்பாக அவர் ஒன்றும் செய்யலை. அவர் பாட்டுக்கு மெதுவாக ஆமை வேகத்தில் எல்லா வேலையும் பார்க்குறார். அண்ணா போய் கேட்குறார், என்னய்யா என்ன பழுது இதில், இப்போ சீக்கிரம் முடியுமா முடியாதா, நான் ட்ரெயினுக்கு போகணும் ஐயா, போக முடியுமா முடியாதா தெரியலையே. அதுக்கு அந்த டிரைவர் கேட்டாராம், இப்போ எதுக்கு பறக்கிறீங்க, அவசரமாக சென்னைக்கு போய் இன்னும் நாலு பணக்காரனை வாழ வைக்கணுமா அப்படின்னு யார் கேட்குறா? அந்த டிரைவர் கேட்குறார். அப்போ அண்ணா நினச்சாராம், ராஜா நம்மக்கிட்ட தான் இருக்கார், ஆனால் டிரைவர் நம்மகிட்ட இல்லை.
அடேடே அடேடே அப்படின்னு. அப்புறம்தான் என்ன பண்ணுறார், அந்த சர் பட்டம் வாங்கினவங்க அவங்கவுங்கெல்லாம் போகணும்னு சேலம் மாநாட்டில் அதை செய்து அதெல்லாம் பிறகு மாறுது. அதுக்கு பிறகு திமுக ஆரம்பிக்கிறாங்க. திமுக ஆரம்பிக்கிற போது என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி அந்த பகுதியில் சுற்றுப்பயணம் பண்ணுறார் அண்ணா. பேசிவிட்டு இதே மாதிரி அப்போது ஜீப்பு, மாவட்ட ஜீப்பு, அதில் ஜீப்பில் ஏறி ட்ரெயினில் கொண்டு ஏற்றுறதுக்காக வர்றாங்க. அது உண்மையாகவே ரிப்பேர் ஆகிடுது. அந்த டிரைவர் பறந்து பறந்துக்கிட்டு என்னென்னமோ செய்கிறார், ஒன்றும் நடக்கலை. ட்ரெயினுக்கு நேரமாயிட்டே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அண்ணா தவிச்சுக்கிட்டு அப்படியே நிற்கிறார். அப்போ அரண்ம ஒரு கப்பல் மாதிரி ஒரு கார் வந்து நிற்கிது பக்கத்தில். அண்ணா என்ன இங்கே நிற்கிறீங்கன்னு கேட்குறாரு அந்த டிரைவர். இல்லையா, இந்த மாதிரி பழுதாக போயிட்டு என்னன்னு தெரியல தவிக்கிறாரு, நான் அவசரமாக ட்ரெயின் போகணும், இந்த வண்டியில் ஏறுங்க, நான் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போகிறேன், நான் உங்களை கொண்டு விட்டுறேங்க. இது யார் வண்டின்னு கேட்குறாரு அண்ணா. இது ராஜா சாரோட வண்டிங்க. ராஜா சார் எங்ககிட்ட இல்லைப்பா, இப்போ நீ என்னை ஏற்றிக்கிட்டு போனேன்னு தெரிஞ்சால் அவர் வருத்தப்படுவார் உன்கிட்ட, உனக்கு எதுக்கு அது, அவர் கிடக்காரு ஏறுங்க அண்ணா. அப்போ அண்ணா சொல்கிறார், இப்போ ராஜா நம்மகிட்ட இல்லை, ஆனால் டிரைவர் நம்மகிட்ட இருக்காங்க. டிரைவர் நம்மகிட்ட இருக்கிறது தான் வளர்ச்சின்னா. நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளம் இதுதான் என்று அதில் பேசுகிற போது சொன்னார். அந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை அதை எப்படி செய்கிறது என்னங்கிறது எல்லாத்தையும் நினச்சி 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 அதற்காகவே வாழ்ந்தவர் அண்ணா. பாராளுமன்றத்தில் அவர் பேசுகிற பேச்சு, மாநிலங்களவையில் அவர் பேசின பேச்சு ஏழு எட்டு பேச்சோ என்னமோ தான் பேசியிருக்கார். அதில் அந்த அத்தனை பேச்சும் பொன் போல் போற்றக்கூடிய பேச்சுகள். டிராவிடியன் ஸ்டாக்னு அவர் சொன்னதை இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம். அப்படி மிக அருமையாக வளர்ந்த நம்முடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா, அவர் நமக்கு கிடைத்தார். அவர் கிடைத்தது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய நிதி பொக்கிஷம். அதற்கு பிறகு கலைஞர், பெரியார், அண்ணா, கலைஞர். கலைஞர் வந்து என்ன பண்ணுகிறார்னா, ஆட்சியில் இருந்து அவர் செய்ய வேண்டிய பணிகளை அருமையாக செய்து முடிக்கிறார். மிக அருமையாக அந்த அண்ணா தொடர்ந்து வைத்துவிட்டு போன காரியங்களை செம்மையாக செய்து அதற்கு மேலும் செய்கிறார்.
கலைஞர் அவர்களுடைய காலத்திலே தான் அவர் செய்த காரியங்கள் தான் ஏராளமான காரியங்கள், தமிழ்நாட்டுக்கான காரியங்கள் எல்லாமே நல்லா நடந்தது. நம்முடைய இளைஞர்களை எல்லாரையும் கல்வியிலே அவர் செய்த அந்த பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாவற்றையும், திருவாரூரில் ஒரு கல்லூரியை உண்டாக்குவதற்கு அவர் எவ்வளவு நேரம் மெனக்கெட்டார்னு தெரியுமா? ஒரு ரெண்டு மணி நேரம் மெனக்கெட்டார். ஒரு கல்லூரியே வந்தது. அப்போது நான் அங்கே இருந்தேன். எல்லாரும் கேட்குறாங்க. அங்கேருந்து என்ன பண்ணாங்க, தருமபுரம் ஆதீனத்துக்கு ஃபோன் பண்ண போ போடுனார். போட்டு அந்த இடம் எங்கே இருக்குது? கிடாரங்கொண்டானில் இருக்குல்ல, ஆமாம், அந்த இடத்த கொடுங்க அப்படின்னா கொடுத்து வாங்கியாச்சு. எல்லாம் வந்து யார் ஒரு பத்து பேரை கூப்பிட்டார். எல்லாத்தையும் நீங்கள் ரெண்டு லட்சம் கொடுங்க, நீங்கள் நாலு லட்சம் கொடுங்க, அஞ்சு லட்சம் கொடுங்க, அவ்வளோதான். எல்லாம் சேர்த்து ஏற்பாடாயிட்டு கல்லூரி முடிஞ்சு போச்சு. எந்த காரியத்தையும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பது. அதில் என்னென்னா, யாருக்கிட்டையும் அவர் கடுமையாக பேசி எதையும் செய்யவில்லை. அவர் செய்த காரியங்கள்லாம் ரொம்ப மென்மையாக இனிமையாக எல்லா காரியங்களையும் செய்து முடித்தார். செய்து வேண்டியதை சரியாக செய்தார், சரியாக செய்து முடித்தார். எம்ஜிஆர் சொல்லுவார், அவர் முதலமைச்சராக இருக்கிற போது, நாளைக்கு கலைஞர் பேசுகிறார், ஜாக்கிரதையாக இருங்கடாம் வரான் எல்லாரையும் எம்எல்ஏக்கள்கிட்ட. அதே மாதிரி தான் சொல்லி வச்சிருந்துருக்கிறார். இவர் வந்து நீதி கேட்டு நெடும்பயணம் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்த போது அவர் கோபமாக வருவார், கவனமாக இருங்க, நீங்கள் யாரும் பேச வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் இருக்கார் எம்ஜிஆர். இவர் ஆனால் ஒரு ஆள் என்ன பண்ணிட்டான், நம்ம விடுவோமே ஏதாச்சும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, நீங்கள் திருச்செந்தூருக்கு வர்றீங்கன்னு தான் முருகனே கிளம்பி போயிட்டான்ட்டார். நீங்கள் திருச்செந்தூருக்கு வர்றது தெரிஞ்சுதான் முருகனே கிளம்பி வெளியூருக்கு போயிட்டான் அப்படின்ட்டான். கலைஞர் கேட்குறார், நான் வைரவேல் மட்டும்தான் காணும்னு நினச்சேன், இப்போ முருகனும் இல்லையான்னாரு. எம்ஜிஆர் கேட்டாராம், ஏண்டா உன்னை சும்மா இருன்னு சொன்னேன்ல, அவர்கிட்ட அவர்கிட்ட பேசி நீ ஜெயிக்க போறியா? நானே எவ்வளோ கவனமாக அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஏன்டா இப்படி பேசுகிறீங்கன்னு அவங்க எம்எல்ஏக்கள்கிட்ட அவர் சொன்ன செய்தியை சொன்னது. அது மட்டும் இல்லை, குழந்தைவேல்னு ஒரு அமைச்சர் இருந்தார். சட்டசபையில் சொன்னார், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற போது கலைஞர் ஒரு பெரிய எஸ்டேட்டே வாங்கிட்டார், எஸ்டேட்டே வாங்கிட்டார், இதுக்கு வாங்கிறதுக்கு ஏது பணம் இவருக்கு அப்படின்னு கேட்டார்.
தேனியில் ஏலக்காய் எஸ்டேட் வாங்கியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறார். கலைஞர் எழுச்சி கேட்குறார், நான் வாங்கியிருக்கேங்கிறத நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா நான் என்னுடைய அரசியல்லேருந்து வெளியே போயிடுறேன், உங்களால் நிரூபிக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். நான் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன். சரி, அப்போ ராஜாராம் சபாநாயகராக இருக்கார். கா ராஜாராம் சபாநாயகராக இருக்கார். கொண்டு வந்து அவர் இந்த இதெல்லாம் கொடுக்குறார், டாக்குமெண்ட்லாம் கொண்டு வந்து கொடுக்குறார். எல்லாத்தையும் வாங்கி பார்த்துட்டு ராஜாராம் சொல்கிறார், அவர் கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாமே போலி, அவர் சொன்ன குற்றச்சாட்டு உண்மை இல்லை என்று நிரூபணம் ஆகிறதுன்னு சபாநாயகர் சட்டசபையில் சொல்லிட்டார். இப்போ இவர் மேலே சொன்ன குற்றச்சாட்டு பொய்ன்னு ஆயிட்டுதா? இப்போ என்ன செய்யணும் கலைஞர்? நீ ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னீல்ல, பண்ணுன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லலை கலைஞர். அது மாதிரி சொல்லலை, பேசாம அப்படியா, ரொம்ப நன்றி அவைத்தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார். திரும்பி வரும்போது எம்ஜிஆர் வந்து கலைஞர்கிட்ட வந்து கேட்குறார், ஏய்யா ராஜினாமா பண்ண சொல்லுவீங்கன்னு நினச்சேன், ஏன் சொல்லலையேன்னு கேட்குறார். இந்த மாதிரி ஒரு லூஸு கிடைக்க மாட்டான், இப்படி ஒருத்தன் இருந்தால் தான் சட்டசபையில் அப்பப்போ ஜாலியாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு வேறு எவனையாவது கொண்டாந்து போட்டிங்கன்னா இந்த இன்ப மகிழ்ச்சி கிடைக்காது. அதுக்காக தான் இந்த ஆளே இருக்கட்டும்னு நான் பேசாமல் இருந்துட்டேன். இந்த மாதிரி இவ்வளவு பெரிய முட்டாள் இனிமேல் கிடைக்கவே மாட்டான், அவன் இருக்கிறது தான் எனக்கு சௌகரியம்னு சொன்னாராம். எம்ஜிஆர் சொன்னாரா, உம்மாட்ட உண்மை இப்போ ஒன்றுமே பண்ண முடியாதையா. அந்த மாதிரி ஒரு ஆற்றல் மிகுந்த எல்லா வகையிலையும் அவர் எதுவுமே செய்ய முடியாது என்கிற நிலையிலே இருந்த கலைஞர் நம்மிடம் கிடைத்தார். நீங்கள் வரிசையாக பாருங்கள், இந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணாலும் பாருங்கள், இல்லை உலகம் பூராவும் எந்த தலைவனையா எவனாவது ஒருத்தன் கிடைச்சிருப்பான். அந்த ஒருத்தரை வச்சு போற்றி பாராட்டி மேலே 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 சொல்லுவாங்க. கார்ல் மார்க்ஸ் உலகம் பூரா பாராட்டிட்டு. நம்மக்கிட்ட மூணு கார்ல் மார்க்ஸ், மூணு கார்ல் மார்க்ஸ், ஒரு பெரியார், ஒரு அண்ணா, ஒரு கலைஞர், ஒவ்வொருத்தரும் கார்ல் மார்க்ஸ் தான். இப்போ நாம் என்னங்க செய்யணும்? அவங்கள தலைமேல் வைத்து நாம் கொண்டாட வேண்டாம். கொண்டாடினா தானே நம்ம நன்றி உள்ளவர்கள்னு அர்த்தம். நாம் எல்லாரும் அவர் அவர்கள் நமக்கு கிடைத்தது, நமக்கு ஒரு கிடைத்த பெரிய பொக்கிஷம் என்று நினைத்து அவர்களை பாராட்ட தெரியவில்லை என்றால் நம்மிடம் அவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை நாம் பெற்றது வீணுன்னு ஆயிடும்.
அவ்வளவு பெரிய அருமையான விஷயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எல்லாவற்றையும் நாம் வைத்து கொண்டு போற்றி பாராட்டி வாழ்ந்து நாம் பெ நமக்கு கிடைத்த தலைவர்களை போற்ற தவறவில்லை என்ற உண்மையை காட்ட வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். அவங்க எல்லாரும் நம்மகிட்ட இந்த சமுதாயத்தின் மீது அன்பு காட்டியவர். ஹிட்லர் இருந்தான், எல்லாரும் அவன் சொல்கிறத கேட்டான். அதுக்கு காரணம் அன்பு இல்லை, பயமுறுத்தி வச்சிருந்தான். இல்லைன்னா சுட்டுடுவேன்னு சொன்னான். ஒரு தடவை அவரை பேட்டி காண்றதுக்கு இங்கிலாந்துலேருந்து ஒரு நிருபர் போகிறார். போனவர் என்ன பண்ணுறாரு, ஹிட்லரை பேட்டி காணணுங்கிறார். ஹிட்லர் க கப்பலில் இருக்கார். வர சொல்ல அவரான்னு சொன்னார். போகிறார். என்னையா கேட்கணுன்னார். நீங்கள் போராட்டெல்லாம் வெற்றி பெறுறீங்களே, எல்லா இடத்துலையும் போகிற இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குதே, அதுக்கு என்ன காரணம்? ஒன்றுமில்லை, என்னுடைய வீரர்களுடைய கட்டுப்பாடு. நான் சொல்கிறத அப்படியே கேட்குறாங்க, அதனால தான் நான் வெற்றி பெறுகிறேன். அவ்வளவு கட்டுப்பாடு உள்ளவங்களான்னு கேட்டான். அவ்வளோதான். ஏன் சந்தேகப்படுறியா? இந்த பார், இந்த நம்பர் ஒன் உங்களோட ஒரு சோல்ஜரை கூப்பிட்டார். இங்கே வா. வந்தான். துப்பாக்கியால் சுட்டுட்டு சாவு. டபார்னு சுட்டுக்கிட்டான், செத்து வந்துட்டான். எப்படி கட்டுப்பாடு? ஐயோ, சந்தேகமாக இருந்தால் இன்னொன்று காட்டுறேன் பார், செகண்ட் நம்பர் டூ வா போ. அவனு செத்து போயிட்டான். இவன் பயந்துட்டான். சும்மா கேட்டதுக்கு ரெண்டு பேரை சாவடிச்சிட்டானேடா இவன் அப்படின்ட்டு, இரியா இரியா அப்படின்ட்டு மூணாவது ஆள் என்னடா பண்ணுறான்னு பார்த்தான். மூணாவது ஆள் ரெடியாக நிற்கிறான் வர்றதுக்கு. அவன்கிட்ட போய், ஏண்டா அவன் ஒவ்வொருத்தனையாக கூப்பிட்டு சாவடிக்கிறான், நீங்கள் போகிறதுக்கு ரெடியாக நிற்கிறியடான்னு கேட்டார். அவன் சொன்னான், ஏய் போட, இவங்கிட்ட வேலை செய்கிறத விட சாவலான்னு தான் அவன் வந்து சாவுறான். ஆ நானும் தொலைஞ்சு போயிடலான்னு நினச்சேன், வந்து கெடுத்து விட்டியடா பாவின்னு சொன்னான். அப்போது அன்புதான் உலகத்திலே எல்லாரையும் வெற்றிகரமாக வெல்லக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை ஏந்தி நம்முடைய தமிழ் சமுதாயத்தின் மீது அன்பு கொண்டு இந்த மூன்று மாமனிதர்களும் நமக்காக ஒத்துழைத்தார்கள். அவர்களுக்கான விழாவை நாம் அன்போடு கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய நன்றி உணர்ச்சியை காட்டும் வகையிலே நாம் எப்போதும் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு இனிய வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.